அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அனாமிகா சமையலுக்கு வந்திருக்கும் அனைத்து தோழிகளுக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி அந்த நார்த்தங்காயில் ஒரு ஊறுகாய் பண்ண போகிறோம். அது உடனடியாக பண்ண போகிறோம். அதை அதை ந நறுக்கி உப்பு போட்டு ஊற வச்சு ரெண்டு மூணு நாள் இல்லை, இது உடனே செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யணும்னு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இதை நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டு ஒரு ஏழு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். அதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துடலாம். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை வறுப்படலை, அதனால் மறுபடியும் இதில் போட்டு நல்லா மொறு மொறுப்பாக வர வரைக்கும் வறுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அதை நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரான்னு பொடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து இந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் இந்த ரெண்டு காய் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நல்லா வறுத்து விட்டுக்கணும். இந்த பச்சை கலர்லாம் மாறிடணும், அது வரைக்கும் அதை வறுத்துடணும். நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதை துண்டு துண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். ரெண்டு பழமும் கட் பண்ணியாச்சு. இப்போ மேலே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அந்த உப்பு பத்தாது, மறுபடியும் நம்ம போடணும். காரமெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது இப்படியே நம்ம தாளிக்க முடியாது, அதனால் வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிடலாம். நடுவில் கொஞ்சமாக அந்த விதை வந்தாலும் எடுத்துடலாம். மாற்றியாச்சு பாருங்கள். இப்போ விதையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் நல்லாயிருக்கு. இப்போ இனிமேல் வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நார்த்தங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதை நல்லா வதக்கிட்டு இதோட மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் காரம் பத்தலைன்னா கூட நம்ம அப்புறமா சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு காய் தானே எடுத்திருக்கேன்னு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதையே நல்லா வதக்கிட்டு இதோடையே நம்ம பொடிச்சு வச்சோம் இல்லையா கடுகு, அந்த வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், அதையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இதையும் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயே இல்லாமல் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு நூறு கிராம் வரைக்கும் இருக்கும் நல்லெண்ணெய், அதை ஊற்றிருக்கேன். இதையும் நல்லா எண்ணெயில் பிரட்டி விட்டுறலாம். இப்போ அடுப்பை வந்து ரொம்ப நிதானத்தில், எப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டோம்ல அப்பயே அடுப்பை நிதானத்தில் வச்சுக்கணும். அதை நான் அப்பயே சொல்ல மறந்துட்டேன். போட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கடைசியாக இதில் ஒரு ஐம்பது கிராம் போல் வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் ரொம்ப கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு அந்த கசப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும். நம்ம உடனே பண்ணுறோம் இல்லையா இந்த ஊறுகாய், அதுக்காக இந்த வெல்லம் ரொம்ப கண்டிப்பாக சேர்க்கணும். எப்போ இருந்தாலும் கூட இந்த நார்த்தங்காய் ஊறுகாயில் வெல்லம் சேர்த்து தான் ஆகணும். இப்போ பாருங்கள், அதில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்தா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. மறுபடியும் நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டன்ட் நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணுங்க.